சரி போவாங்க அக்கா அப்ப எங்க இருக்கான்னு பாப்போம் இங்க நின்னு போய் எப்படி போறது போறே எங்கங்க பாட்டில பொறவாசல் வெளிய ஓடி இருக்கா ஆமா சின்ன பண்ணி எவ்வளவு ஐடியா போட்டுக்க பாரு இப்ப எங்க போய் இருப்பா எங்க போய் இருப்பா இப்ப அப்படியே அங்க பாருங்க யார் வீட்டு இருக்குனே அங்க சாந்தி வீடு இருக்குவே ஆமா அங்க தான போய் இருப்பா சாந்தி இவளும்ல கூட்டணி கள்ளியல்வே சின்ன பண்ணி அவ வீடே பூட்டி இருக்குவே அவ உள்ள அவ பாட்டுக்கு இருப்பா இவன் எங்க உள்ள போய் பாய்ப்பா

ஏக பேசது எப்பவும் பேசலாம் எனக்கும் தெரியும் நீங்களும் ரெண்டு அறுப்பு குடுப்பீ இல்ல உங்க தோழிக்கி நீங்க சொன்னாவது கேக்கலாம் பாக்குதுதான்

எங்க இருந்தாலும் ஒழுங்கு மரியாதைக்கு வெளிய வந்துரு இங்க எங்கயுமே இல்ல இதுல பண்ணே கட்டில் கடில இல்லக்க பீரோ கதவு திறந்து தான் அப்ப அங்கே உள்ள இருக்க வாய்ப்ப இல்ல யார் ஏதாவது ரூம்க்குள்ள போய் பாளோ ஆமா அப்படியே தான் இருக்க சின்ன நீ சாந்தியா கடை கடந்து பேசிட்டு இருந்து சத்தம் கேட்டிருக்க மாட்டியா அவ யார் ரூம்க்கு வாடி இப்ப போன் மட்டும் போடுது கரெக்ட் க ஒரு இடம் உடாம கேடுவ வா ஆ வாங்க க வாங்க சாந்தி என்ன போய் சொல்லிட்டா ஃப்ரெண்ட்க்கு சப்போர்ட் பண்ணி ஆவலாம் ஹ்ம் எடி என்னடி பண்ணியா தியாடு எங்க எங்க இருக்கானே குடிந்து தியாடுங்க

யம்பேட்ட கயா ஒடிசில பண்ண இந்த ஊருக்குலயே நான் இருக்கப் போறேன் எங்க வேற போற ஆமா பாத்துக்கு ลําபிலக ஆமா மணி கவலப்படாதான் ஆ சரி க சின்ன பன்னே ரொம்ப பசிக்கு சின்ன பன்னே டாடி டேடி அழுதுதீمت க சாட்ட சாபல்லாஞ்சு தெரிச்சி பீட் எனக்கு அந்தாங்க பண்டவங்கக்கு ரூவாச்சர்க்கே 100 ரூவா 100 ரூவாக்குறியா ஆமா டீக்கடில ஒரு டீ குடிச்சிட்டு பஸ் ஸ்டாப்புக்கு போவனே ஆ சரி வா அம்மா பைட என்ன வரது வர முதல்ல செல்வாட்டை இவளோ சொல்லிக் கொடுக்கணும் நான் பேசதே கிரியாதே இன்னும் வந்து அடிக்கு வர አልவே ஃபோன் வேறங்க பெட்ரூம்ல கட்டல்ல இருக்குது பின்னாடியோட போவோம் திடீர்னு வந்து பார்த்தாலும் பத்திரவள்வ எங்க போய்டா ஒருவேளை வீட்டு திரும்ப வந்துட்டால் நினைச்சேன் எங்க போற நீ ஏக்க உங்க கிட்ட இருந்து எப்படி உள்ள வந்து பார்ப்பாலன்னு தெரியும் நைஸா பின்னாடியோட கலவு வெளிய நீ

சரி சரி அவ சரியான சந்தேகம் பேயில அமிந்தி நம்மள சந்தேகம் போடுவா என்கூட நீ பேச கூடாத நினைக்கிறதா அவளுக்கு ஒரு பொசிசிவ் என்ன நீ அவள விட என்கிட்ட நல்ல பேசுவல சிரிச்சி சிரிச்சி அதுதான் அவளுக்கு வருத்தம் நீ அவட்ட நல்ல பேசி வெளியில எங்கயாவது கூட்டிட்டு போ ஜாலியா இரு அப்போ நான் ஒண்ணு இது பண்ண மாட்டா வத்திரே போனே உமல சேம கோவத்துல இருக்கு இன்னைக்கு அந்த கையில மாட்டிராதாம போனே வை ஆ சரி கிட பை சரியான லூசு எதுக்கு மைண்ட் இந்த சின்ன பொண்ணுட்டலாம் இவ சொல்லணும் ஒரு வீட்டு பிரச்சனையே வீட்டோட வைக்க தெரியாது சும்மா எல்லாத்தையும் கடந்து சொல்லிட்டேப்பா போன் அடிச்சு ரெண்டு அறுப்பு கொடுத்தாதான் இவெல்லாம் சரிபட்டு வருவா

என்ன உடனே வச்சிட்டா எப்ப வந்தாலும் ஏதாவது சொன்ன சண்டை போடுவா இன்னைக்கு ஒண்ணுமே பேசலையே மன்னிச்சுடுங்கன்னு சொல்லிட்டு உடனே வச்சுட்டாள என்ன நினைச்சிட்டு இருக்கான்னு தெரிய மாட்டேக்கு ஆபீஸ்ல உட்காந்து நிம்மதியை வேலை பார்க்க முடியல வீட்டுக்கு போனாலும் நிம்மதி இல்ல ஒரே சண்டை போட்டுருட்கா பண்ணி

बाप